வணக்கம். இன்று ஜூலை மாதத்தின் முதல் நாள், ஜூலை ஒன்று செவ்வாய்க்கிழமை. இன்று நாடு முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். இப்போது நாடு முழுவதும் பேசப்படுகின்ற மிக முக்கியமான விடயமாக இந்த chemmani Ariyalai Sithupathi மயானத்தின் ஆய்வு விடயம், அகழாய்வு விடயம் அமைந்திருக்கிறது. இன்று ஆறாவது நாள், கிட்டத்தட்ட ஐந்தரை நாட்கள் இந்த அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்ற வேளையில் இன்று ஒரு சின்ன குழந்தை விளையாடுகின்ற விளையாட்டு பொம்மை ஒன்று எடுக்கப்படுகிறது. பார்க்கும்போது உண்மையில் மனதிலே கோபம், அதுபோல வெறுப்பு, ஆற்றாமை போன்ற உணர்வுகள் எல்லோருக்குமே இருக்கு நிச்சயமாக. இதை பற்றிய விடயங்கள், அதுபோல இந்த அகழ்வாய்வு பணிகளில் இப்போதைக்கு பெறப்படுகின்ற தரவுகள், இல்லாவிட்டால் அதன் மூலமாக சொல்லக்கூடிய உண்மைகள் என்ற சில விடயங்களை நாங்கள் இன்றைய நாளில் பார்க்கலாம். இதேவேளையிலே ஒரு முக்கியமான விடயத்தை பிரதான ஊடகங்கள், மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்லப்படுகிற ஊடகங்களின் கவனத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறேன். சில இனவாதிகள் இருக்கின்றார்கள். விமல் வீரவன்ச, சரத் வீரசேகர, உதயகம்மன் பிற இப்படி அடுக்கிக் கொண்டே போகக்கூடியவர்கள் எங்களுக்கு அடையாளம் தெரிந்த நாள் முதல் இவர்கள் தங்கள் வாயிலிருந்து வருவது முழுக்க இனவாதம் மட்டும்தான். பேச்சுக்கு கூட மற்ற இனங்களை பற்றி மதித்து பேசுவதாக இவர்கள் இல்லை. தங்களது அரசியல் ஆதாயங்கள் கூட எம் இனத்தவரிடமிருந்து கிடைக்காது என்று அவர்களுக்கு நன்றாக தெரியும். எம் மொழி பேசுவோரிடமிருந்து கிடைக்காது என்று அவர்களுக்கு நன்றாக தெரியும். அவர்களிடம் போய் நம்மவர்கள் ஒலிவாங்கிகளை நீட்டுகின்றார்கள், கருத்துக்களை கேட்கின்றார்கள். இல்லாவிட்டால் அவர்கள் சிங்களத்திலே சொன்ன விடயங்களை கஷ்டப்பட்டு மொழிபெயர்த்து கொண்டு வந்து எங்களுக்கு அந்த குப்பைகளை கொட்டுகின்றார்கள். தேவையில்லை, அவர்கள் எங்களை பற்றி பேசப்போவதில்லை. அவர்களிடம் போய் செம்மணியை கேட்கும் போது அவர்கள் தங்களது தரப்பினை நியாயப்படுத்துவார்கள். முன்பு மெருசுவிலே எட்டு குழந்தைகளை கொலை செய்த ஒரு இராணுவத்தினருக்கு கோட்டாபய ராஜபக்ச மரண தண்டனையிலிருந்து விடுதலை வழங்கி தீர்ப்பு வழங்கிய விடையே கொண்டாடிய இனத்தவர்கள் பல பேர் அங்கே இருக்கின்றார்கள். அவர்கள் தான் இவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பவர்கள். அவர்கள் கூட இப்பொழுது கைவிட்டு விட்டார்கள். தங்கள் இனத்தவர்களாலேயே கைவிடப்படுகின்ற அவர்களுக்கு போய் நம்மவர்கள் இன்னும் கழுவி துடைத்து பூசை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மிக கேவலமானது. அந்த குப்பைகளை கொண்டு வந்து எங்கள் மக்களது மனதிலே கொட்டாதீர்கள். ஏற்கனவே நாங்கள் கோபத்தால் நிறைந்து போயிருக்கிறோம், எங்களுக்கு நீதி கிடைக்கவில்லை என்று கொதித்து போயிருக்கிறோம். எனவே அந்த விடயங்கள் வேண்டாம். அடுத்த இன்றைய நாளின் செய்திகளை பொறுத்தவரையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கட்சி முக்கியஸ்தர்கள் ஒரு சிலர் ஷிராந்தி ராஜபக்ச மற்றும் மஹிந்த ராஜபக்ச ஆகியோர் மீது அண்மை காலமாக சொல்லப்பட்டு வருகின்ற சில விடயங்கள் குறித்து நீதிமன்றத்தை நாடுவதற்கு முதல் அவர்கள் இப்பொழுது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை நாடியிருக்கின்றார்கள். ஆனால் இன்றைய நாளிலும் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு சில முக்கியமான அதிகாரிகளை கைது செய்திருக்கிறது, சில முக்கியமான நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. தொடர்ந்து வரும் நாட்களில் இன்னும் அதிக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று அவர்கள் உறுதி வழங்கியிருக்கின்றார்கள். புதிய சட்டங்கள் வருகின்றன. இந்த சட்டங்கள் யார் யாரை பாதிக்கும், இல்லாவிட்டால் யார் யார் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும் என்ற விடயங்களை நாங்கள் இங்கே குறிப்பிட வேண்டும். நான் சொல்லியிருந்தேன், ஒன்று, இந்த ஜூலை மாதம் முதலாம் தேதி இன்று முதல் இடம்பெற போன்ற சில முக்கியமான செய்திகளை பற்றி, சில முக்கியமான மாற்றங்கள் பற்றி.
நேற்றைய நாள் சொல்லியிருந்தேன், சீட் பெல்ட்டை பற்றி சொல்லியிருந்தேன். அந்த Seat Belt இப்பொழுது மூன்று கட்டங்களாக புதிதாக கொண்டு வரப்பட போகிறது. அதை பற்றி விவரங்களை நாங்கள் பார்க்கலாம். இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் புதிதாக கொண்டு வரப்பட போகின்ற சட்டங்களை பற்றி ஒரு சில முக்கியமான விடயங்களை சொல்லியிருக்கிறார். இதேவேளை இன்னும் ஒரு சில முக்கியமான நிகழ்வுகள் இன்றைய நாளில் நடந்திருக்கின்றன. அதிலே அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவும் கலந்து கொண்டிருந்தார். அவர் சொல்கின்ற விடயங்கள் மற்றும் இதர செய்திகள் ஆகியவற்றையும் பார்க்கலாம். இன்னும் பல்வேறு முக்கியமான செய்திகள் இன்றைய நாளில் இருக்கின்றன. அவை பற்றிய விவரங்களோடு இந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் இலங்கை விமான சேவையின் முன்னாய தலைவர் மஹிந்த ராஜபக்சவின் மைத்துனர், அதன் மூலமாக தான் அவருக்கு இந்த பதவி கிடைத்தது என்பது அனைவருக்கும் தெரிந்தது. ஆனால் கிடைத்த பதவியை வைத்துக் கொண்டு அவர் எவ்வளவு செய்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸை இல்லாமல் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்தார். எங்கள் நாட்டின் சொத்துக்களை அப்படியே சூறையாடி சென்ற நிஷாந்த விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்கப்படவில்லை. அவரது விளக்கம் அறியல் இன்றைய நாள் நீடிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியோடு இன்றைய நாளின் பிரதானமான செய்திகளுக்குள் செல்வோம். இனி வரப்போன்ற நாட்கள் மிக முக்கியமானவை. குறிப்பாக நாட்டிலே வீதி விபத்துக்களை குறைப்பதற்கு, வீதி விபத்துகளினால் நாள்தோறும் இறக்கின்ற நூற்றுக்கணக்கான, மொத்தமாக ஒவ்வொரு நாளும் பார்க்க போனால் எட்டு எட்டு பேர் என்று சொல்லி பார்த்தால் மாதத்திலே இருநூறு பேருக்கு மேலே இறந்து போகின்றார்கள். எனவே அவற்றை தடுப்பதற்கு சில முக்கியமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று அரசாங்கம் முடிவெடுத்தது. எனவே புதிய சட்டங்கள் கொண்டு வரப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. என்னதான் நடந்தாலும் நாட்டிலே நடக்கப் போகின்ற சில விடயங்களுக்கு புதிய திட்டங்கள் கொண்டு வரப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இதிலே மிக முக்கியமான விடயங்கள் இப்போது கவனிக்கக்கூடிய ஒரு சில செய்திகளை வைத்து பார்க்கும்போது, அண்மை காலமாக இந்த வீதி விபத்து நடவடிக்கைகளுக்காக மிக முக்கியமான காரணங்களாக அமைந்தது பொது போக்குவரத்துகள். பொது போக்குவரத்துகள் கவனீனமான முறையில் செயற்படுத்தப்பட்டன. எனவே Seat Belt நடைமுறையானது கொண்டு வரப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டது. ஆனால் எல்லாவற்றுக்கும் முதல் இதில் இருக்கின்ற மிக முக்கியமான அடிப்படை விடயங்களை இந்த புதிய சட்டங்களுக்காக பரிந்துரைத்தவர்கள் மனதில் எடுத்துக்கொண்டார்களா அந்த கேள்வி மக்கள் மத்தியில் எழுப்பப்படுகிறது. முக்கியமாக பாவனைக்குதவாத வாகனங்கள். இந்த பாவனைக்குதவாத வாகனங்கள் எவ்வாறு இப்போதும் வீதிகளிலே அனுமதிக்கப்படுகின்றன என்ற கேள்வி வந்திருந்தது. அண்மையில் ஹட்டன் நுவரெலியா பாதையிலே பயணிக்கின்ற வாகனங்கள் இருபதுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் உடனடியாக நிறுத்தப்பட்டன பாவனையிலிருந்து. இன்னமும் புகை கக்கி செல்கின்ற பஸ்கள் இருக்கின்றன. அதுபோல இந்த பஸ் லேன் ஒழுங்குகளை பின்பற்றாத வாகனங்கள் இருக்கின்றன. குறிப்பாக பேருந்துகள் இருக்கின்றன, அரசு பேருந்துகளும் இருக்கின்றன. அவசரமாக ஓடிச் செல்கின்ற அரசு பேருந்துகள், எந்த விதமான பாதுகாப்பு நடைமுறையும் பின்பற்றாத அரசு தனியார் பேருந்துகள் எல்லாம் இருக்கின்றன. ஆனால் அப்படி இருக்கும்போது இனி ஒவ்வொரு நாளும் படிப்படியான சில புதிய நடைமுறைகள் கொண்டு வரப்படும். போக்குவரத்து போலீசார் இன்னும் இறுக்கமான நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள் என்றெல்லாம் சொல்லப்படுது. இன்று முதல் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் மீண்டும் அமலுக்கு வருகிறது. தேவையற்ற உதிரிப்பாகங்களை பொருத்திய வாகனங்கள் சோதிக்கப்படும் என்றால் அறிவிக்கப்பட்டது. இன்று நடைமுறை ஆரம்பித்திருப்பதாக தெரிகிறது. பல்வேறு இடங்களில் இறுக்கமான சட்ட நடவடிக்கைகள் பின்பற்றப்பட்டன. எனவே இதன் அடிப்படையில் இப்பொழுது புதிய Seat Belt நடைமுறை கொண்டு வரப்படுகிறது. இது யார் யாரை பாதிக்கும் என்ற விடயங்களை முதலில் நான் சொல்லிவிடுவது பொருத்தமானது. மூன்று கட்டங்களாக இந்த Seat Belt நடவடிக்கைகள் கொண்டு வரப்பட போகின்றன அறிவிக்கப்படுகிறது. ஒன்று, இன்று முதல், அதாவது ஜூலை மாதம் முதலாம் தேதி முதல் அனைத்து பேருந்து ஓட்டுநர்களும், தனியார் மற்றும் அரசாங்க பேருந்து ஓட்டுநர்கள் அனைவருமே Seat Belt அணிவது கட்டாயமாக்கப்படுகிறது. இது இன்றைய நாள் நடைமுறைக்கு வந்தாலும் நேற்றைய தினம் இருந்த ஒரு சில முணுமுணுப்புகளை பற்றி சொல்லியிருந்தேன். குறிப்பாக சீட் பெல்ட்கள் இன்னும் தயாரிக்கப்படவில்லை, பழைய பஸ்கள் சிலவற்றில் Seat Belt என்ற நடைமுறையே இல்லை. எனவே அதற்கான ஆசனங்களை மாற்ற வேண்டியிருக்கிறது, வாகன பட்டிகள், வாகன ஆசன பட்டிகளை புதிதாக உருவாக்க வேண்டியிருக்கிறது என்றெல்லாம் கொண்டு வரப்பட்டது. இதனால் இந்த நடவடிக்கைகள் பிற்போடப்படுமா என்று கேட்டால் அரசாங்கம் இல்லை என்று மறுத்திருந்தது. எனவே இது நடைமுறைக்கு வரும். போக்குவரத்து போலீசார் இன்று முதல் அவ்வாறான Seat Belt அணியாத பொது போக்குவரத்து சாரதிகளை கைது செய்வார்கள், இல்லாவிட்டால் அவர்களுக்கான தண்டப்பணம் அறவிடப்படும் என்று சொல்லப்படுது. இன்று பல பேர் அவ்வாறு இந்த சோதனைக்குள்ளாகி இருந்தார்கள். தகுந்த காரணங்கள் இல்லாமல் இவ்வாறான Seat Belt அணியாமல் இருந்தோர் எல்லோரும் தண்டிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. அதற்கு பிறகு ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி முதல் இலங்கையை பொறுத்தவரையில் முன் சீட்டில் இருப்பவர்கள் கட்டாயமாக Seat Belt அணிய வேண்டும், எந்த வாகனங்களாக இருந்தாலும், அது எந்த பாதையாக இருந்தாலும். ஆனால் இனிமேலும் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி முதல் எக்ஸ்பிரஸ் ஹைவேஸ், அதாவது அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணிப்போர் பின் வாகனங்களில் இருந்த பின் சீட்டில் இருந்தாலும், வாகனங்களின் பின் இருக்கையிலே இருந்தாலும் அவர்களும் Seat Belt அணிவது கட்டாயம். இப்போது நீங்கள் உடனடியாக செய்யக்கூடிய முக்கியமான விடயம், வாகனங்களை வைத்திருப்போர், வாகனங்களை பயன்படுத்துவோர் உங்கள் வாகனங்களின் பின் இருக்கைகளிலே Seat Belt இருக்கிறதான்னு பாருங்கள். காரணம், அது பயன்படுத்தி இருக்க மாட்டோம் நாங்கள் வாழ்க்கையிலே. ஏதாவது அத்தியாவசியம், மிக அத்தியாவசியமான தேவை, ஏதாவது குத்துண்ட பாதை, மலையகத்தின் சில இடங்கள் இருக்கிறது மிக மோசமான பாதைகள், இன்னும் சீர் செய்யப்படாத பாதைகள். அதுபோல வடக்கு கிழக்கின் பல்வேறு கிராமப்புறங்களிலும் அப்படியான பாதைகள் இருக்கலாம். அந்த இடங்களில் விரும்பினால் வயது முதிர்ந்தவர்கள் இல்லாவிட்டால் குழந்தைகளோடு செல்லும் போது சில வழிகளில் Seat Belt அணிந்திருப்போம். இல்லாவிட்டால் வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள் அங்கே நாங்கள் இப்படித்தான் பின் சீட், ரியர் சீட்டிலும் Seat Belt அணிவோம் என்று அணிந்திருப்பார்கள். ஆனால் இலங்கையிலே இது அதிவேக நெடுஞ்சாலைகளில் வருகின்ற ஆகஸ்ட் முதலாம் தேதி முதல் கட்டாயமாக்கப்படுகிறது. செப்டம்பர் மாதம் அல்ல மன்னிக்கவும், அது ஆகஸ்ட் மாதம் முதல், ஆமாம், செப்டம்பர் மாதம் முதலாம் தேதி முதல் அதிவேக நெடுஞ்சாலையில் பயணிக்கின்ற அனைத்து வாகனங்களுக்கும் அத்தனை இருக்கைகளில் உள்ளவர்களும் Seat Belt அணிய வேண்டும். எல்லா வாகனங்களிலும் எல்லா சீட்டிலும் உள்ளவர்கள் Seat Belt அணிய வேண்டும். அதாவது அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணிக்கின்ற பொது போக்குவரத்து பேருந்துகளாக இருந்தாலும் Seat Belt அணிவது கட்டாயமாக்கப்படுகிறது. வேறு எந்த காரணமும் சொல்ல வேண்டாம் என்று அறிவிக்கப்படுகிறது. ஆனால் இந்த விடயங்கள் வெளிவந்தவுடன் உடனடியாக இன்று சமூக வலைத்தளங்களில் பல்வேறு கேலி கிண்டல்களை பார்த்தேன். அப்படியாக இருந்தால் தொடர்ந்து அந்த பாய் அந்த பயணமும் மிக முக்கியமானது, ஆபத்தான பயணம். அதாவது ட்ரெயின் ட்ரெயினிலே பயணிக்கின்ற அனைவரும் கூட இவ்வாறு Seat Belt அணிய வேண்டும் என்று பல பேர் கிண்டல் அடிப்பதை பார்த்திருக்கிறேன். இதெல்லாம் கிண்டல் அடிக்கக்கூடிய விடயங்கள் கிடையாது. விபத்துகளை குறைப்பதற்கான முழுமையான முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். அதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டியது அவசியமாகிறது. எனவே இந்த விடயங்கள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, இன்று அரசாங்கத்தின் மூலமாக இன்னும் ஒரு அறிவித்தலும் கொண்டு வரப்பட்டது. குறிப்பாக இந்த பொது போக்குவரத்து பாதைகளில், அதுபோல போக்குவரத்தில் இப்பொழுது வழங்கப்பட்டு வருகின்ற இந்த டிராஃபிக் வயலேஷன், இல்லாவிட்டால் பொது போக்குவரத்தில் இடம்பெறுகின்ற மோசடிகள், இல்லாவிட்டால் நடைமுறை மீறல்கள், விதிமுறை மீறல்கள் போன்றவற்றுக்கு ஆன்லைன் மூலமாக ஃபைன், தண்டப்பணம் எவ்வாறு அறவிடப்படுவது என்ற குறித்த விடயம் இப்பொழுது அமைச்சரவை முடிவு அறிவிக்கப்பட்டுகின்றது. இந்த நாளில் அமைச்சர் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்த விடயத்தை முன்கொண்டு வந்திருந்தார். இன்று பிமல் ரத்நாயக்க இரண்டு விடயங்களில் கவனிக்கக்கூடிய ஒருவராக இருந்தார். ஒன்று, இந்த அமைச்சரவை முடிவடை அறிவிக்கின்ற விடயத்தில். இரண்டாவது, இன்று அவர் பல்வேறு பொது போக்குவரத்துகளுக்கு பயணித்து வாகன ஓட்டுநர்கள் Seat Belt அணிந்து ஓடுகின்றார்களா, அதில் அவர்களது சௌகரியம் எப்படி, அவர்களுக்கு இந்த விடயம் தெரியுமா, பயணிகளுக்கு இந்த விடயம் தெரியுமா என்று அறிவூட்டுகின்ற பணியில் ஈடுபட்டிருந்தார். அது மிகச் சிறப்பான ஒன்று.
ආ நல்ல සිංහල தெரியும் கொஞ்சம் கொஞ்சம். ආ තමයි තමයි. Seat belt first time අදද දාන්න Seat Belt bus එකේ. අද ඉඳලා ඩ්‍රයිවර් මහත්තයා Seat Belt දාගෙන යන්න ඕනේ. එතකොට වඩා උඹලා පරිස්සම් වෙනවා.
நாட்டின் பல்வேறு பாகங்களுக்கும் அவர் விஜயம் செய்து இவ்வாறு பொது போக்குவரத்துகளில் ஈடுபடுவோர், இந்த வாகனங்களை ஓட்டுவோர் Seat Belt அணிகின்றார்களா அது குறித்து அவர்களிடமும் கேட்டிருந்தார். இதெல்லாம் தெரியுமா? Seat Belt முதலில் இருந்ததா? நீங்கள் முதலில் அணிந்து ஓடுவீர்களா? அதுபோல பயணிகளிடம் சொல்லியிருந்தார், உங்களது வாகன ஓட்டுநர் இன்று முதல் Seat Belt அணிந்து ஓட வேண்டும், இதை கவனித்துக் கொள்ளுங்கள், இப்படியான விடயங்களை சொல்லியிருந்தார். அதுக்கு பிறகு பிமல் ரத்நாயக்க இன்று ஊடகங்கள் மத்தியில் பேசும்போது இந்த அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற இந்த விடயம் குறித்து ஒரு முக்கியமான விடயத்தை கொண்டு வந்திருந்தார். குறிப்பாக இன்று அவர் இப்படி அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற இந்த விடயத்தை எங்கே நடத்துகிறார் என்றால் ஒரு ஊடக சந்திப்பு கொட்டாவையில் இந்த அதிவேக நெடுஞ்சாலைக்கு ஏறுகின்ற அந்த பாதைகளை வைத்து ஊடகங்களை சந்தித்த வேளையில் இந்த விடயத்தை கொண்டு வந்திருந்தார். குறிப்பாக இன்று தாங்கள் முன்வைத்த இந்த அமைச்சரவையில் முன்வைத்த இந்த விடயத்துக்கு இப்பொழுது அனுமதி வழங்கப்படுகிறது. ஆன்லைன் ஃபைன் பேமெண்ட் சிஸ்டம், அதாவது தண்டப்பணம் தண்டப்பணம் அறவிடுகின்ற ஆன்லைன் சிஸ்டத்தை இப்பொழுது நடைமுறைப்படுத்தி இருப்பதாக இங்கே தெரிகிறது. ஆனால் இது இப்போதைக்கு குருநாகலுக்கும் அனுராதபுரத்துக்கும் இடையில் மட்டும்தான் இப்பொழுது பயன்பாட்டில் உள்ளது. அதாவது ஒரு ட்ரையல் வேர்ஷன் ஒன்று பயன்படுத்தப்படுகிறது. எனவே இது அனைத்து போலீசாருக்கும் தங்களுடைய மொபைல் மூலமாக இதை இந்த பிஓஎஸ் சிஸ்டம் போல உடனடியாக இந்த ஃபைன் ஃபைன்ஸை ஆன்லைன் மூலமாக செலுத்தக்கூடிய அபராதத்தை இந்த இணையம் மூலமாக செலுத்தப்படக்கூடிய நடைமுறை இங்கே கொண்டு வரப்படுகிறது. எனவே இந்த வருடத்திலிருந்து இந்த நடைமுறை அனைத்து இடங்களுக்கும் அமுலாகும். இதன் அடிப்படையில் பல்வேறு ஊழல் நடவடிக்கைகளையும் தடுக்கலாம். அதுபோல பொதுமக்களுக்கும் அவர்கள் போக்குவரத்தில் பயணிக்கும் போது தவறுகளை விட்டிருந்தாலும் அவர்களது வாழ்க்கையை சிரமமாக்காமல் நீதிமன்றம் அங்கே இங்கெல்லாம் இழுபட்டு செல்லாமல் உடனடியாக இந்த நடைமுறை அமலுக்கு வரும். எனவே தங்களுக்கான தண்டப்பணம் உத்தியோகபூர்வமாக அறவிடப்படுகிறது என்றவுடன் அவர்களும் தங்களுடைய பிழைகளை குறைத்துக் கொள்வார்கள் என்று நம்புவதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நல்ல விடயம், இது நடைமுறையில் கொண்டு வரப்பட வேண்டிய விடயம். எனவே இது சரியான முறையில் அமல்படுத்தப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். ஆனால் இன்றைய நாளில் இடம்பெற்ற சில அதிரடி கைதுகள் மிக முக்கியமானவையாக அமைந்திருந்தன. குறிப்பாக முதலில் நான் இந்த நிஷாந்த வீரசிங்க நிஷாந்த விக்ரமசிங்க இந்த நாளில் அவருக்கு விளக்கமறியல் வழங்கப்பட்டதை பற்றி சொல்லியிருந்தேன். இன்னும் ஒரு நிஷாந்த், இவர் நிஷாந்த வீரசிங்க, அவர் உள்ளிட்ட மூன்று பேருக்கு இந்த விளக்கமறியல் வழங்கப்பட்டுகின்றது. மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் முன்னாள் ஆணையாளர் இவர். இன்று இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். கடந்த காலங்களில் போக்குவரத்து மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் இடம்பெற்ற சில மோசடிகள், அங்கே லஞ்சம் வழங்கப்பட்டது, கையும் களவுமாக லஞ்சத்தோடு பிடிபட்டது என்று பல்வேறு விடயங்களை நாங்கள் அண்மை காலத்தில் பார்த்தோம். இது இன்றைய நாளில் இடம்பெற்ற இந்த கைதுகளை பற்றி பார்க்கும்போது மூன்று பேர் இவ்வாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்டார்கள். லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் அவர்கள் வருகின்ற எட்டாம் தேதி வரை விளக்கமறியல் வைக்கப்பட நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. மோட்டார் வாகன மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் முன்னாள் ஆணையாளரோடு அந்த திணைக்களத்தின் ஓய்வு பெற்ற தகவல் தொழில்நுட்ப பணிப்பாளர் பிரியந்த பண்டார, அதுபோல தம்மிக நிரோஷன் ஆகியோர் தான் இவ்வாறு கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் இன்றைய நாளில் கைது செய்யப்பட்டார்கள். முறையான சுங்க அனுமதி இல்லாமல் இவர்கள் ஜீப் ரக வாகனம் ஒன்றை பதிவு செய்வதற்கு அனுமதி அளித்திருந்தார்கள். இந்த அனுமதியானது விலை குறைக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டதாக, வரிகள் குறைக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இந்த மூன்று பேரும் இன்றைய நாளில் நீதவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்ட வேளையில் தான் இவர்கள் இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது. அத்தோடு விசாரணைகளின் போது இன்னும் ஒரு விடயம் வெளியாகி இருக்கிறது. நூற்றி எழுபத்தி ஏழு வாகனங்கள் நாட்டுக்குள் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்டு சுங்கச் சான்றிதழ் இல்லாமல் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது நாட்டின் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு இடங்களில் இடம்பெற்ற ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. எனவே இப்போது இனி அடிக்கடி ஊடகங்களில் வரப்போகின்ற பெயராகவும் புகைப்படங்களாகவும் இருக்க போகின்றவர்கள் இந்த நிஷாந்த வீரசிங்க, அதுபோல பிரியந்த பண்டார இரியகம மற்றும் தம்மிக நிரோஷன் இவர்கள் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் மிகப்பெரிய ஊழல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டோர். பொதுவாக எம் அவர்களிடம் கேட்டால் அவர்கள் சொல்வார்கள், மூன்று முக்கியமான திணைக்களங்களில் இப்படி பெரிய பெரிய ஊழல்கள் நடக்கும் என்று சொல்லுவார்கள். இதை ஒரு சிலர் மறுக்கலாம், இல்லாவிட்டால் பலர் ஏற்றுக்கொள்ளலாம். ஒன்று மோட்டார் போக்குவரத்து திணைக்களம், இதில் அடிக்கடி நிறைய ஊழல்கள் நடப்பது வழக்கமான விடயம். இரண்டாவது அவர்கள் குறிப்பிடுவது சுங்க திணைக்களத்தை குறிப்பிடுவார்கள் நம் அவர்கள். மூன்றாவது போலீஸ் திணைக்களம். இந்த மூன்று திணைக்களங்களும் இப்பொழுது அண்மை காலமாக சுத்தம் செய்யப்படுகின்ற நடவடிக்கைகள் இல்லாவிட்டால் கவனிக்கப்படக்கூடிய நடவடிக்கைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த நடவடிக்கைகள் மிகச் சிறப்பானவை. ஆனால் ஒன்று, நாங்கள் இந்த அரசாங்கத்திடம் சொல்ல வேண்டிய மிக முக்கியமான விடயம் இருக்கிறது. அதை சொல்லிவிட்டு தான் அடுத்த செய்திகளுக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. ஊழல் ஒழிப்பு நடவடிக்கைகள் மிக தரம், அதை கட்டாயமாக செய்ய வேண்டியது. இது நாட்டுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் கொண்டு வர வேண்டியது. பல பேர் சொல்வார்கள், இதன் மூலமாக நாட்டுக்கு என்ன முன்னேற்றம் கிடைக்க போகிறது என்று கேட்டால், இதுதான் எங்களது நாட்டின் மிகப்பெரிய சொத்துக்களை விழுங்கிக் கொண்டிருக்கிறது. மக்களுக்கு வர வேண்டிய வரிப்பணம், மக்களது சொத்துக்கள், இல்லாவிட்டால் மக்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டியவை பலவற்றை விழுங்கிக் கொண்டிருப்பது இப்படி முறைகேடான ஊழல்கள் மூலமாக சம்பாதிக்கப்படுகின்ற விடயங்கள். ஆனால் இந்த ஊழல் நடவடிக்கைகள் ஒரு பக்கம் இருக்க, எங்களுக்கு நடந்த அநீதிகளுக்கான நீதியையும் பெற்றுத் தாருங்கள். செம்மணியை பற்றி இதுவரை அரசாங்கம் வாய் திறந்து எந்த விடயத்தையும் ஏற்றுக்கொண்டதாக இல்லை. இந்த அரசாங்கம் செய்யவில்லை, அது வெளிப்படையாக அனைவருக்கும் தெரியும். இதற்கு முந்தைய அரசாங்கம் செய்ததா இல்லை, அதுக்கு முந்தைய அரசாங்கம் செய்ததா இல்லை. யுத்தம் நடைபெற்ற காலத்தில் இது இடம்பெற்றிருக்கிறது. எங்கே? சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க காலத்திலே தான் முதலாவதாக செம்மணியில் இந்த படுகொலைகள் இடம்பெற்றன என்பது வெளிப்படை. அப்போது அரசாங்கத்துக்கும் பாதுகாப்பு அமைச்சுக்கும் இந்த விடயம் தெரிந்திருந்தது. தங்களது இராணுவ சிப்பாய்கள் இந்த விடயங்களை செய்திருந்தார்கள். உயர் அதிகாரிகளுக்கு தெரிந்தோ தெரியாமலோ இந்த அழிப்பு நடவடிக்கைகள் இடம்பெற்றன. பெண்கள் வல்லுறவுக்குட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள். அவர்களை தேடிப்போன இளைஞர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். எதிர்த்து பேசியவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். காரணமே இல்லாமல் குழந்தைகளும் சேர்த்து கொலை செய்யப்பட்டார்கள். ஆனால் இந்த விடயங்களுக்கான நீதி பற்றி இந்த அரசாங்கம் வெளிப்படையான நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லி உறுதி வழங்க வேண்டும். இதுதான் மிக முக்கியமானது. அண்மை காலத்தில் ஜனாதிபதி மன்னிப்பின் அடிப்படையில் மிருசுவிலே குழந்தைகள் உட்பட எட்டு பேரை கொலை செய்தவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டதிலிருந்து மன்னிப்பு வழங்கப்பட்டது முன்னைய ஜனாதிபதி ஒருவரால். அந்த விடயங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சிங்கள மக்களுக்கு புரிகின்ற விதமாக அவர்களுக்கு இந்த விடயங்களை சொல்ல வேண்டும். முன்பு ஜனாதிபதி ஒரு விடயம் சொன்னாரே, வடக்கில் என்ன பேசுகின்றனோ அதைத்தான் தெற்கிலே பேசுவேன் என்று. எனவே தெற்கிலே என்ன செய்கின்றீர்களோ அதைத்தான் வடக்கிலும் நீங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. இப்பொழுது வசீம் தாஜுதீனின் வழக்கு விசாரணை சில வழக்குகளில் உண்மைகளை வெளிக்கொண்டு வரப்போகிறது. அதே போல்தான் ஒவ்வொருவரது வழக்கிலும் நீதி நியாயம் வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். இது தனியே ஓரிருவர் ஒரு சிலருக்கு மட்டுமல்ல, அனைத்து மக்களுக்கும் பொதுவான நீதி இருக்க வேண்டும். இதையும் ஜனாதிபதி தான் சொன்னார் என்பதை நாங்கள் சொல்கிறோம். காரணம், ஜனாதிபதி நேற்றைய நாளில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் உரையாற்றும் போது ஒரு சில முக்கியமான விடயங்களை சொல்லியிருக்கிறார். இப்போது நாட்டில் அமுலில் உள்ள சட்டங்கள் போதுமானதாக இல்லாத நிலையில், இவர்தான் அவர் சொன்ன விடயத்தின் மிக தெளிவான தமிழாக்கம். இப்போது நாட்டில் அமுலில் உள்ள சட்டங்கள் போதுமானதாக இல்லாத நிலையில் சட்டங்களை வலுப்படுத்துவதன் மூலமாகவோ அல்லது இனவாதத்தை தோற்கடிப்பதன் மூலமாகவோ தேசிய ஒருமைப்பாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றைய நாளில் மகாவலி மைதானத்தில் இடம்பெற்ற கல்நேவ மகாவலி மைதானத்தில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் உரையாற்றும் போது குறிப்பிட்டிருக்கிறார்.
ஆனால் அதிகார பலத்தை கைப்பற்றுவதற்காக சில பேர் இனவாதத்தை இப்பொழுது தலைதூக்கச் செய்கின்றார்கள் என்றும் ஜனாதிபதி குறிப்பிடுகின்றார். அதிகார பலத்தினை இழக்கும் போது அதனை மீண்டும் கைப்பற்றுவதற்காக அவர்கள் இனவாதத்தை கையில் எடுக்கின்றார்கள். அவர்களால் உருவாக்கப்படும் இனவாதத்துக்கு பலிக்கடாவாக்கப்படுவது அப்பாவி பொதுமக்களேயாகும். இந்த நிலையில் அனைத்து தரப்பினரும் ஜனநாயக ரீதியிலும் சுதந்திரமாக செயற்படுவதற்கு இடமளிக்கப்படும். ஆனால் இனவாதம் மீண்டும் தலைதூக்குவதற்கு இடமளிக்கப்படாது என்று குறிப்பிடுகிறார் ஜனாதிபதி. இதை பொதுமக்களிடம் சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஜனாதிபதி தானாக தன்னிடம் உள்ள அதிகாரங்களை பின்பற்றி அவர்கள் மீது இழுக்கமான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அழுத்தமான நடவடிக்கைகள் மூலமாக மீண்டும் இனவாதம் தூக்கப்படாது என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். அதுபோல இனவாதம் என்று சொல்லப்படும் போது தெற்கிலே தூக் தெற்கிலே இடம்பெற்றால் அது இனவாதம் அல்ல, வடக்கிலே எங்கள் உரிமைகளை கேட்டால் இனவாதம் என்று சொல்லப்படும் அந்த நடைமுறையும் மாற்றப்பட வேண்டும். வடக்கிலே உள்ள மக்கள் பாதிக்கப்பட்டவர்கள், போரினால் மட்டுமல்ல அடக்குமுறையினால் பாதிக்கப்பட்டவர்கள். அந்த அடக்குமுறையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான சரியான நீதி பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என்பதை தான் நாங்கள் வலியுறுத்துகிறோம். இப்போது chemmani புதைகுழியிலிருந்து தோண்ட தோண்ட வந்து கொண்டிருக்கும் ஆதாரங்களை வைத்து பார்க்கும்போது எங்களுக்கு நடந்த கொடுமைகளை சொல்லிட இடமில்லை, அதை சொல்லி நீதி கேட்க வழியில்லை. கடந்த காலங்களில் இராணுவ சிப்பாய்களால் நடத்தப்பட்ட கொடுமைகளுக்கு இராணுவ உயர் தரப்பினரிடம் சென்று முறையிட்டாலோ போலீசாரிடம் சென்று முறையிட்டாலோ எங்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. நாடாளுமன்றத்தில் பேசிய போதும் அவர்கள் குரல் நசுக்கப்பட்டார்கள், இல்லாவிட்டால் அடக்கப்பட்டார்கள். ஊடகங்கள் எழுதிய போது அந்த ஊடகவியலாளர்கள் காணாமலாக்கப்பட்டார்கள், மிரட்டப்பட்டார்கள். எனவேதான் இப்போது ஒரு மூச்சு விடக்கூடிய இடைவெளியில் நாங்கள் பேசுகிறோம், எங்களது விடயங்களை கொண்டு வருகிறோம். இதற்கான தீர்வை தான் மக்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள். இன்றும் chemmani புதைகுழி அகழ்வு, குறிப்பாக சித்துப்பாத்தி இந்து மயானத்திலே ஒரு முக்கியமான விடயத்தை சொல்ல வேண்டும். சித்துப்பாத்தி இந்து மயானம் என்று தெளிவாக சொல்லுங்கள். இது தமிழில் தெளிவாக சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான விடயம். அங்கே அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானம் என்று குறிப்பிடப்படுகிறது. பல இடங்களில் சிந்து பாத்தி, சிந்து பாத் இப்படியெல்லாம் வேறு வேறு விதமாக பெயர்கள் உச்சரிக்கப்படுவதை பார்க்கும்போது உண்மையில் மனவேதனையாக இருக்கிறது. காரணம், இதுவும் கூட ஒரு வரலாற்று ஆதாரம் தான். ஒரு இடத்தின் பெயர் தெளிவான முறையில் சொல்லப்பட வேண்டும். அது சித்துப்பாத்தி இந்து மயானம். எனவேதான் இது வழக்கு விசாரணை என்று வரும் போதோ அடுத்த கட்டங்களில் ஆதாரமாக இது பதியப்படும் போதோ மிக தெளிவாக அந்த பெயர் உச்சரிப்போடு போய் சேரும். சரியான முறையில் மக்களிடம் இதுதான் இடம் என்று இடம் அடையாளம் காட்டப்படும், இடம் காட்டப்படும் என்பதை இங்கே குறித்து வைக்க வேண்டும். இன்று இந்த சித்துப்பாத்தி அகழ்வின் போது இன்று ஆறாவது நாள். இந்த நாள் முழு நாளும் ஒரு அகழ்வு ஒரு குறித்த விடயம் குறித்து இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. பாடசாலை பையோடு ஒரு சிறுவன் அல்லது சிறுமியின் உடலம் இல்லாவிட்டால் அந்த எண்புக்கூடு தொகுதி மீட்கப்பட்டதை அதை பத்திரமாக வெளியே எடுத்து அதை சிதிரம் இல்லாமல் கொண்டு சென்று அதற்கு பகுப்பாய்வு செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைய நாள் முழுக்க எடுத்துக் கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இன்றைய நாளின் அகழ்வின் போது மனதை வருத்தக்கூடிய, எல்லோர் மனதை நெகிழச் செய்யக்கூடிய, ஒரு சிலருக்கு கண்ணீரை கூட தரக்கூடிய ஒரு விடயம் ஒன்று வந்திருந்தது. நாங்கள் சின்ன வயதிலே விளையாட்டுப் பொருள்களாக பயன்படுத்தக்கூடிய ஒரு இந்த கீச்சு கீச்சு பொம்மை என்று சொல்லுவோம். அந்த காலத்தில் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு விதமான பேராக இருக்கலாம். ஆனால் அந்த குழந்தை அந்த குழந்தைகள் பயன்படுத்துகின்ற அந்த பொம்மையின் சத்தம் கீச்சு கீச்சு என்று கேட்கும் அழுத்தும் போது பிளாஸ்டிக்கினால் இல்லாவிட்டால் ரப்பரினால் செய்யப்பட்ட ஒரு பொம்மை. அந்த பொம்மை மண்ணில் புதையுண்ட நிலையில் எடுக்கப்படுகின்றது.
ஒரு கொல்லப்பட்ட குழந்தையின் கையிலே இருக்கக்கூடிய இந்த மனித படுகொலையின் இனப்படுகொலையின் அடையாளமாக காண்பிக்கக்கூடிய ஒரு விளையாட்டுப் பொருள், அத்தோடு பாதணிகள் மற்றும் வளையல்கள் போன்ற பொருட்களும் இன்றைய நாளில் இந்த சம்பவ இடத்திலிருந்து பெறப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதெல்லாம் சொல்லுகின்ற விடயம் என்ன? எங்களுக்கு மறுக்கப்பட்ட நீதிக்கான விடை என்ன? எப்போது இந்த மறுக்கப்பட்ட நீதி வழங்கப்படும்? இப்படியான கேள்விகள் பல இருக்கின்றன. இந்த அகழ்வாய்வு பணிகளை தொடர்ச்சியாக பார்வையிட்டு வருகின்ற, இது பற்றிய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்ற சட்டத்தரணிகர் அனிதா ஞானராஜா இன்றைய நாளின் நிகழ்வுகள் பற்றி ஒரு சில விடயங்களை ஊடகங்களுக்கு இவ்வாறு குறிப்பிடுகிறார்.
Chemmani Chemmani சிந்துபாத்தி மனித புதைகுழி அகழ்வு இன்றைக்கு ஐந்தரை நாள் நிகழ்வு இன்றோட முடிவடையுது. இன்றைய நாள் அடிப்படையில் ஏற்கனவே அடையாளப்படுத்தி பாடசாலை புத்தக பையோடு இருந்த மனித உடலம் வந்து முழுமையாக இன்றைய நாள் முழுவதையுமே அதுக்காக வேண்டி அதை நிலத்திலிருந்து வெளியில் எடுக்கிறதுக்காக வேண்டி செலவழிக்கப்பட்டு முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. அந்த அகழ்ந்தெடுப்பு எடுக்கல அதில் அந்த சிறு குழந்தையினுடைய உடலத்தோடு இருந்த ஒரு சப்பாத்து பாட்டா தயாரிப்புனால செய்யப்பட்ட சப்பாத்தும் அதே நேரத்தில் ஒரு சிறிய குழந்தைகள் விளையாடுகின்ற பொம்மையொன்றும் அந்த உடலத்தோடு இருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. இதை விட இன்றைய நாள் முழுவதும் நடந்த அகழ்வு பணியில் கிட்டத்தட்ட ஐந்து ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்ததான மேலதிக உடலங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட எண்ணிக்கை எத்தனைன்னு சொல்லிட்டு சொல்ல இயலாது. என்னன்னு சொல்லின்னு சொன்னால் அது ஒரு குழப்பமான ஒரு முறையில் வந்து அந்த உடலங்கள் வந்து தற்போது அடையாளம் காணப்பட்டிருக்கிறதால, அதே நேரத்தில் இன்றைக்கு இன்னொரு மிக முக்கியமான நிகழ்வு என்னன்னு சொல்லின்னு சொன்னால், ஏற்கனவே Chemmani பழைய புதைகுழி தோண்டுதல் நடவடிக்கையில் ஈடுபட்ட பிரதான நீத சட்ட வைத்திய அதிகாரி கிளிஃபர்ட் பிரேரா அவர்கள் நிகழ்வு அகழ்வு நடந்த பிரதேசத்துக்கு வருகை தந்திருந்து இப் தற்பொழுது அகழ்வு பணியில் ஈடுபடுகின்ற சட்ட வைத்திய அதிகாரிகளோடு கலந்துரையாடி கடந்த அகழ்வு பணி தொடர்பான தகவல்களை வந்து வழங்கியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்ததோடு, கிட்டத்தட்ட அந்த வழக்கும் இந்த வழக்கும் வேறொரு வழ வேறு வேறு வழக்காக இருந்தாலும் இரண்டு வழக்கையும் தொடர்புபடுத்த வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறதால முறையான நீதிமன்ற அனுமதியோட குறித்த நீதி அந்த பழைய வழக்கை வந்து இந்த வழக்கோட சேர்த்து அழைக்கிறதுக்கான நடவடிக்கைகளை வந்து பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் வந்து செய்கிறதுக்கான ஒரு கலந்த ஆலோசனை நடந்து கொண்டிருக்குது. அதோட அவ்வளோதான்.
அகழ்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது.
ஏற்கனவே நீதிமன்றத்துக்கு தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா அவர்களால் வந்து அடையாளப்படுத்தப்பட்ட சந்தேகத்துக்கிடமான பகுதி என்பது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திட தொல்லியல் துறை மாணவர்களுடைய உதவியோடையும் அதே நேரத்தில் நல்லூர் பிரதேச சபையினுடைய உதவியாளர்கள் உதவியோடையும் சேர்ந்து தற்பொழுது துப்புரவாக்குற பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அந்த பகுதியிலேயும் அகழ்ந்தெடுக்கிற பணிகளை வந்து மேலதிகமாக தொடங்குறதுக்காக வேண்டி.
நீங்கள் என்ன குறிப்பிட்ட அந்த அஞ்சு சிக்கலான அந்த மனித எலும்புக்கூடு தொகுதி நேற்று குறிப்பிட்ட முப்பத்தி மூன்றுகளோட அடங்குதா இல்லது அது மேலதிகமாக இருக்கு?
இல்லை, இது மேலதிகமாக இன்றைக்கு புதிதாக அடையாளம் காணப்பட்டிருக்குது. அஞ்சு என்று சொல்ல இயலாது, கிட்டத்தட்ட ஐந்து தொகுதிகளாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்குது. ஆனால் குழப்பமாக இருக்கிறதால ஓரளவுக்கு அகழ்ந்தெடுத்ததுக்கு பிறகுதான் சரியான விதத்தில் நம்பர் வந்து உங்களுக்கு சொல்ல முடியும்.
நேற்று முப்பத்தி மூணோட முப்பத்தி மூணுன்றது தான் இதுவரைக்குமான எண்ணிக்கை.
ஓ ஓ இன்றைக்கு அடு தொகுதிகளாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்குது.
இன்றைக்கு வந்து ஐந்து.
இன்னும் நம்பர் வந்து இன்னும் சரியாக இலக்கமிடப்படையில்லை.
ஒரு மழையுடனான எதிர்வரும் நாட்களில் மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குன்று காலநிலை அவதான அவதானிகள் சொல்லியிருக்கிறேன் என்ற நிலைமையில இந்த இடத்துல இது இந்த இது நிப்பாட்டப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா மழை பெய்ய?
மழை வந்தால் இந்த இடம் வந்து ஒரு சதுப்பு நிலம் சார்ந்த ஒரு பிரதேசம், உங்களுக்கு தெரியும். இதில் வந்து வேலை செய்கிறது வந்து சரியான கஷ்டம். மழைக்குரிய காலநிலை இருந்தால் நிப்பாட்டப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்றைக்கு காலையில் மழை பெய்தது. பட் இருந்தாலும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பிந்தி தொடங்கினாலும் வேலை வந்து முழுமையாக நடந்து முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றது ஒன்று எட்டு மணியிலிருந்து இரவு பத்து மணி மட்டும் இதுக்குள்ள வேலை செய்கிறாங்க எல்லாரும். ஒரு குறைந்த அளவு நேரம் இல்லை. இப்போ அந்த நேரத்துக்குரிய தொகுதியோட வேலை செய்கிறதால கூடுதலான நேரம் இந்த புதைகுழி அகழ்வு பணியில்.
இதுவேளையிலே இந்த chemmani அகழ்வுகள் ஒரு பக்கம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. அதை பற்றிய சரியான தகவல்களை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டிய பணியும் பொறுப்பும் ஊடகங்களுக்கு இருக்கிறது. அதுபோல தனியாக மக்களாக நாங்கள் சமூக வலைத்தளங்களில் எங்களது கருத்துக்களை பகிரும்போது சரியான விடயங்களை கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. முப்பத்து மூன்று மனித உடல் எச்சங்கள் மீட்கப்பட்டுகின்றன. அதிலே சிறு குழந்தைகளின் உடல் எச்சங்களும் காணப்படுகின்றன. மீட்கப்பட்ட தடயங்கள் என்ன, பொருட்கள் என்ன என்று பொறுப்பு வாய்ந்த ஊடகங்களாக நாங்கள் பதிவிடும் போது, இல்லாவிட்டால் தனிநபர் ஊடகங்களாக நாங்கள் பதிவிடும் போது அதை சரியான முறையில் காவி செல்ல வேண்டிய பொறுப்பு ஒன்று எங்களிடம் இருக்கிறது. நாங்கள் எங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம். ஆனால் இந்த விடயங்களில் தாக்கம் செலுத்தக்கூடியது போல நேற்று குறிப்பிட்டிருந்தேன், இந்த ஏஐ மூலமாக உருவப்படங்கள் உருவாக்கப்படுவது, சித்தரிக்கப்படுகின்ற காட்சிகள் சட்ட மீறலாக நீதிமன்றத்தை அவமதிக்கின்ற விடயங்களாக அமையும் என்ற விடயத்தையும் மனதிலே கொள்ளுங்கள். அதுபோல உண்மையான விடயங்கள் இது பற்றிய தகவல்கள் அறிந்தோர், அந்த காலகட்டத்தில் அந்த இடத்தில் வாழ்ந்தோர், இல்லாவிட்டால் அடையாளப்படுத்தப்படுகின்ற இந்த பொருட்களை பற்றி ஏதாவது விடயங்கள் தெரிந்தோர் ஆகியோர் இந்த செய்திகளை சரியான இடங்களுக்கு, பொறுப்பு வாய்ந்த இடங்களுக்கு கொண்டு செல்லலாம். ஊடகங்கள் மூலமாக அதை வெளிப்படுத்தலாம். இல்லாவிட்டால் இந்த சட்டத்தரணிகள் போன்றோரிடம் அது பற்றிய விடயங்களை கொண்டு வரலாம் என்ற செய்தியையும் இப்பொழுது கொண்டு வந்திருக்கிறேன். இலங்கையிலே அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற பல்வேறு செய்திகளை பற்றி பேசும்போது இந்த வசீம் தாஜுதீனின் வழக்கு விடயம் எவ்வாறு பேசப்பட போகிறது, மீண்டும் அதை பற்றிய உண்மைகள் வெளிவருமா என்ற செய்திகள் ஒரு பக்கம் எழுந்திருக்க, ராஜபக்ச தரப்பு இந்த செய்திகள் குறித்து ஒரு பக்கம் அச்சம் கொண்டிருப்பதாக தெரிகிறது. கடந்த காலங்களில் வசீம் தாஜுதீனின் மரணம் தொடர்பாக, அந்த மரணத்தில் நீடித்த மர்மம் தொடர்பாக அது கொலை என்று சொல்லி பின்னர் உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்ட பிறகு நீதிமன்ற நாடாளுமன்றத்திலே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் உரையாற்றும் போது அதை ஜனாதிபதியாக அப்போது இருந்த மஹிந்த ராஜபக்ச தரப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றாக சேர்ந்து கடுமையாக எதிர்த்து மரண அச்சுறுத்தல் விடுத்த சம்பவங்களும் பதிவாகி இருந்தன. இதை பற்றி விவரமான காணொலி ஒன்று தயாராகி கொடுக்கிறது. அது வரும் உங்களுக்கு பழைய வரலாறுகளை ஞாபகப்படுத்தி. அப்படி இருக்கும்போது ஷிராந்தி ராஜபக்சவுக்கான விடுதலை தொடர்பாக மஹிந்த ராஜபக்ச மல்வத்து பீட மகாநாயக்கர்கள் மூலமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தூது அனுப்பினார் என்ற செய்திகள் வெளிப்படுத்தப்பட்டது உண்மைக்கு புறம்பான ஒரு விடயம் என்றும், தங்களது தலைவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்சவை அரசியல் ரீதியாக மோசமானவராக சித்தரிக்கின்ற முயற்சிகள் என்றும் குறிப்பிட்டு இந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்ந்தவர்கள் சென்று முறைப்பாடுகள் அளித்திருக்கின்றார்கள். இது அரசியல் ரீதியாக வங்குரோத்து அடைந்தவர்கள் தங்கள் மீது செலுத்துகின்ற தாக்கம், அதுபோல வேண்டுமென்றே பொய்ச் செய்திகளை இட்டுக்கட்டுகின்றார்கள் என்று தங்களுடைய முறைப்பாடுகளை பதிவு செய்திருக்கின்றார்கள். குற்றப்புலனாய்வு திணைக்களம் இந்த செய்திகளை பரப்புவோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் குறிப்பிட்டிருப்பதாக தெரிகிறது. அதிலே முக்கியமாக அவர்கள் இப்போதைய ஜனாதிபதி ஊடகப் பிரிவின் ஒரு முக்கியமான பிரமுகர்களை பிரமுகரது பெயரை குறிப்பிட்டு இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். இல்லாவிட்டால் இந்த செய்தி அவர்தான் வெளியிட்டிருக்கிறார் என்று சொல்லி முறைப்பாட்டை பதிந்திருப்பதையும் பார்க்கிறோம். இந்த பரபரப்போடு ஒரு பக்கம் இடம்பெற்றிருக்க நேற்றைய நாளில் எரிபொருள் விலைகள் குறைக்கப்பட்டிருந்தன, குறை மன்னிக்க மாற்றப்படாது என்று சொல்லி அறிவிக்கப்பட்ட நிலையில் நேற்றைய நாளில் எரிபொருள் விலைகள் அதிகரிக்கப்படுகின்றன. ஏற்கனவே பேருந்து கட்டணங்கள் குறைக்கப்படும், இன்று முதல் குறைக்கப்படும் என்ற நடைமுறை ஏற்கனவே இருந்த நேரத்தில் திடீரென்று எரிபொருட்களின் விலைகள் அதிகரிக்கப்பட்டதன் காரணமாக பேருந்து கட்டணங்கள் குறைக்கப்படாது, அது ஒத்தி போடப்படும் என்று இந்த திடீரென்று தனியார் பேருந்து நிறுவனங்களின் உரிமையாளர்கள் இன்றைய நாளில் அறிவிக்கிறார்கள். நேற்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் முன்னதாக குறிப்பிடப்பட்டது எரிபொருள் விலையில் மாற்றமில்லை. ஆனால் நேற்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் மூன்று முக்கியமான எரிபொருட்களின் விலைகளில் மாற்றங்கள் வந்தன. ஒன்று லங்கா ஆட்டோ டீசல் ஒரு லிட்டர் விலை பதினைந்து ரூபாவால் அதிகரிக்கப்பட்டது. புதிய விலை இப்பொழுது இருநூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபாய். ஆக்டேன் தொன்னூற்றி இரண்டு ரக பெட்ரோலின் விலை பதிமூன்று ரூபாவால் அதிகரிக்கப்பட்டது. புதிய விலை முன்னூற்று ஐந்து ரூபாய். அதுபோல மண்ணெண்ணெய் ஒரு லிட்டர் விலை ஏழு ரூபாயால் அதிகரிக்கப்பட்டது. அதன் புதிய விலை நூற்று எண்பத்தி ஐந்து ரூபாய். கடந்த காலங்களில் இந்த அரசாங்கம் பதவிக்கு வர முதல் குறிப்பிட்டிருந்த முக்கியமான விடயம் எரிபொருள் எல்லாம் நூற்று ஐம்பது ரூபாய் முதல் நூற்று எண்பது ரூபாய்க்கு தரலாம். கடந்த காலங்களில் எரிபொருள் விலை அதிகரித்ததற்கான முக்கியமான காரணமாக இருந்தது கஞ்சன விஜயசேகர், அப்போது எரிசக்தி அமைச்சராக இருந்தவர், தன்னுடைய பொக்கெட்டுக்குள் கொமிஷன் சேர்த்துக் கொள்கிறார் என்று சொல்லப்பட்ட விடயம். இப்போது திடீரென்று இந்த எரிபொருள் விலைகள் வளைகுடா யுத்தம் முடிந்த பிறகும் இரண்டரை மாத காலத்துக்கான எரிபொருள் இன்னும் சேமிப்பில் இருக்கிறது என்று குறிப்பிட்ட பிறகும் இப்போது எரிபொருள் விலை அதிகரித்திருப்பதை பார்க்கும்போது கமிஷன் வேறு யாருடைய பொக்கெட்டுக்குள்ள போகிறது போல தெரிகிறதே என்று சமூக வலைத்தளங்களில் பல்வேறு கருத்துக்கள் வருவதை பார்க்கிறோம். இப்படி இருக்கும்போது திடீரென்று பேருந்து கட்டணங்கள் குறைக்கப்படாது என்று சொல்லி ஒரு அறிவித்தல் ஒன்று வெளிவந்துவிட்டது. இதையடுத்து தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு உடனடியாக பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு இன்றைய நாளில் எடுக்கப்பட்ட நடவடிக்கையின் அடிப்படையில் சரி பரவாயில்லை, கருணை கூர்ந்து நாங்கள் குறைக்கிறோம் என்று சொல்லி இன்றைய நாளில் முடிவெடுக்கப்படுகின்றது. நாளை முதல் மன்னிக்கும் வருகின்ற நான்காம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் சைபர் தசம் ஐந்து ஐந்து சதவீதத்தால், ஒரு சதவீதம் அல்ல, சைபர் தசம் ஐந்து ஐந்து சதவீதம், அரை சதவீதத்துக்கு சற்று அதிகமாக சைபர் தசம் ஐந்து ஐந்து சதவீதத்தால் இந்த பேருந்து பயண கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளதாக இப்பொழுது தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் வருடாந்த கட்டண திருத்தத்துக்கு அமைய இரண்டு தசம் ஐந்து வீதத்தால் குறைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் எரிபொருள் கட்டணங்கள் கூட்டப்பட்டதன் காரணமாக தங்களால் குறைக்க முடியாது என்று இப்பொழுது அறிவித்து விட்டார்கள். எனவே இப்பொழுது சைபர் தசம் ஐந்து ஐந்து வீத குறைப்புக்கு பிறகு ஆரம்ப கட்டணம் இருபத்தேழு ரூபாயிலிருந்து ஆரம்பிக்கிறது. எனவே பெரிய அளவில் மாற்றமில்லை. ஆனால் ஏதோ ஒரு கொஞ்சம் குறைந்தாலே எங்களுக்கு நிம்மதி என்ற அடிப்படையில் அதைத்தான் நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது.
ஒரு பயங்கரமான கொலை சம்பவம் ஒன்று இரட்டை கொலை சம்பவமாக பதிவாகி இருக்க வேண்டியது. ஆனால் ஒரு கொலையோடு தப்பித்துக் கொண்டதாக அமைந்திருக்கிறது. நேற்று ரத்தினபுரி கஹவத்தை பகுதியில் இடம்பெற்றது. இது போதைப் பொருள் கடத்தல் சம்பந்தமாக இடம்பெற்ற ஒரு விடயம் என்று சொல்லி இப்பொழுது அறிவிக்கப்படுகிறது. ஒரே வீட்டைச் சேர்ந்த இரண்டு சகோதரர்கள் இழுத்துச் செல்லப்பட்டு கடத்திச் செல்லப்பட்டு அதில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டுகிறார், இன்னும் ஒருவர் காயமடைந்த நிலையில் இப்பொழுது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இது பற்றி விசாரிக்கப்பட்ட வேளையிலேயே தானும் தன்னுடைய சகோதரனும் அந்த பகுதியில் புதிதாக இயங்க ஆரம்பித்திருந்த போதைப் பொருள் கும்பலுக்கு எதிராக தங்களுடைய எதிர்ப்புகளை வெளிப்படுத்தி வந்ததாகவும் இதன் காரணமாக எச்சரிக்கப்பட்டிருந்தார்களாம் தாங்கள். அதற்கு பிறகு தங்களுடைய தமையனார் பலியெடுக்கப்படுகிறார் என்று வருத்தத்தோடு அவர் தெரிவித்திருக்கிறார். போலீசார் தங்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் எடுக்க அந்த வேளையில் முனையவில்லை என்பதுதான் அவர் வருத்தத்தோடு சொல்கின்ற முக்கியமான விடயம். பயங்கரமான விடயம் ஒன்று. மீண்டும் ஒரு தடவை போதைப் பொருள் கும்பல் அதுபோல பாதாள உலக கும்பலின் நடவடிக்கைகள் தலையெடுக்கிறதோ என்ற கேள்வி பயங்கரமாக எழுந்திருக்கிறது. தொடர்ந்து வரும் நாட்கள் இதை பற்றிய விடயங்களையும் கொண்டு வரட்டும். முற்று முழுதாக நல்ல நாடாக மாறுவதற்காக இருந்தால் சட்ட நடவடிக்கைகள் ஜனாதிபதி சொன்னது போல இப்போது இருக்கின்ற சட்டங்கள் போதாவிட்டால் புதிய சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும், அவை இறுக்கமாக்கப்பட வேண்டும். இடைநடுவே இடைத்தரகர்கள் பூந்து அவற்றை கெடுத்துவிடக்கூடாது என்பதுதான் நாங்கள் முன்வைக்கின்ற முக்கியமான விடயம். அது போலீசாராக கூட இருக்கலாம். இந்த செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் மற்றும் கேள்விகள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம்.